Agriculture tractor சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம்ங்க. நம்ம சேனலுக்கு V S T Shakti mini tractor தான் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. நம்ம சேனலை புதிதாக பார்க்கும் நண்பர்கள் மறக்காமல் கீழே இருக்கிற subscribe பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க. அப்படியே ஒரு பெல் ஐக்கானுக்கும் அதையும் ப்ரெஸ் பண்ணி ஆல் ஆல் ஆப்ஷனை செட் பண்ணிடுங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போடக்கூடிய விவசாய கருவிகள் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். தேவைப்படுற விவசாய கருவிகள் நம்ம சேனல் மூலிமா நீங்கள் வாங்கிக்கலாம் நண்பர்களே. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் மற்றும் சப்ஸ்கிரைபும் பண்ணி பாருங்கள். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ண மாதிரி இருக்கு. நீங்கள் இன்றைக்கி நம்ம சேனலுக்கு விற்பனைக்கு வந்த டிராக்டர்னு பார்த்தீங்கன்னா V S T Shakti M T two seventy தாங்க விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. வண்டியோட மாடல் ஆஃப் the இயர்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபது மாடலுங்க. ரிஜிஸ்ட்ரேஷனு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபதில் பண்ணியிருக்கிறாங்க. வண்டியோட ரன்னிங் ஹவர்ஸ் எவ்வளோ ஓடி இருக்குதுன்னா தொள்ளாயிரத்தி நாற்பது மணி நேரம் வண்டி ஓடி இருக்குதுங்க. வண்டியோட ஹெச்பின்னு பார்த்தீங்கன்னா இருபத்தேழு ஹெச்பி உள்ள மினி டிராக்டர் செக்மெண்ட் தாங்க. ஓனர்னு பார்த்தீங்கன்னா சிங்கிள் ஓனர் தாங்க. ஒரே ஓனர் பேரில் தான் வண்டி இருக்குதுங்க. பவர் ஸ்டேரிங் வந்துடுதுங்க. ஆயில் பிரேக் இருக்குதுங்க வண்டியில். ஃபோர் வீல் டிரைவ் ஆப்ஷனில் மினி டிராக்டர் தாங்க. வண்டி மிக தெளிவாக இருக்குது. ரன்னிங் கண்டிஷனில் வண்டி ஓட்டிட்டு இருக்கிறாங்க பார்ட்டி. வெறும் வண்டி மட்டும்தான் கொடுக்குறதா சொல்லியிருக்கிறாங்க பார்ட்டி. வண்டியோட டயர் கண்டிஷன் பற்றி பார்க்கலாங்க. ஃப்ரண்ட் டயர் பார்த்தீங்கன்னா எயிட்டி பர்சன்டேஜ் இருக்குதுங்க. பேக் டயர் பார்த்தீங்கன்னா செவன்ட்டி பர்சன்டேஜ் இருக்குதுங்க. இருபத்தேழு ஹெச்பி உள்ள மினி டிராக்டருங்க இது. நல்லா ஹார்ஸ் பவர் அதிகமாக இருக்குது உங்களுக்கு. மல்ச்சர் கில்ச்சர் எல்லாமே போடுறதுக்கு பர்ஃபார்மன்ஸுக்கு நல்லாயிருக்கும் வண்டி. வண்டி இருக்கக்கூடிய இடம்னு பார்த்தீங்கன்னா பண்ருட்டி அருகில் தாங்க வண்டி இருக்குதுங்க. விவசாயி கேட்கக்கூடிய விலைன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி தொண்ணூறாயிரம் ரூபா கேட்குறாங்க. இது ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் இல்லைங்க. நீங்கள் நேரில் போனால் ரேட் அனுசரித்து பண்ணி கொடுக்குறதா சொல்லிக்கிறாங்க. விவசாயியோட கான்டாக்ட் நம்பர் பார்த்தீங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குறேங்க. நீங்கள் அவங்க டேரெக்டாகவே கான்டாக்ட் பண்ணலாம். நேரில் போய் வண்டியை ஓட்டி பார்த்துட்டு ரேட்டை பேசி எடுத்துக்கலாம் நண்பர்களே. இது போன்ற உங்கள்கிட்ட விவசாயம் சம்மந்தப்பட்ட ஏதாவது கருவிகள் விற்பனை பண்ணணும்னு இருந்தீங்கன்னா எபோட் பேஜில் என்னோடய சேனல் நம்பர் இருக்குதுங்க. நீங்கள் என்னை டைரெக்டாகவே கான்டாக்ட் பண்ணலாம். உங்களோட விவசாய கருவிகளும் நம்ம சேனலில் போட்டு சேல்ஸும் பண்ணி கொடுத்துடலாம் நண்பர்களே. வீடியோ பிடிச்சா ஒரு லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை ரெகுலராக ஃபாலோ பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.